அய்யப்பசேவா சங்கம் எர்ணாகுளம் சென்ட் ஜோசப் மருத்துவமனையும் இணைந்து மூணாறில் இலவச மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. மருத்துவ முகாமை தேவிகுளம் எம்எல்ஏ அட்வொகேட் ஏ ராஜா துவக்கி வைத்தார். அய்யப்பசேவா சங்கம் எர்ணாகுளம் சென்ட் ஜோசப் மருத்துவமனையும் இணைந்து மூணாறில் இலவச மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. டாக்டர் வில்சன் தலைமையில் அய்யப்பசேவா சங்கம் மூணாறில் இரண்டாம் வருடமாக நடத்திய முகாமில் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூன்று பேருக்கு இலவச சிகிச்சை வழங்கப்பட்டது. இதய சம்பந்தமான நோய்களுக்கும் காது, மூக்கு, தொண்டை, தலைவேதனை போன்ற நோய்களுக்கும் சிகிச்சை வழங்கப்பட்டது. முகாமை தேவிகுளம் எம்எல்ஏ அட்வொகேட் ஏ ராஜா துவக்கி வைத்தார்.
இன்றைய சூழலில் மனிதர்களை பொறுத்தவரை இன்றைக்கு யாருக்கு எந்த நோய் வருகிறது என்று சொல்லி யாருக்கும் முன்கூட்டி கணிக்க முடியாது. பலருக்கும் பல வியாதிகள் இருக்கிறது. அப்படி நோய் நொடிகள் எல்லாம் வருகின்ற பொழுது அது சரியான முறையில் ஒருவேளை இந்த நோய் இவருக்கு தாக்கப்பட்டிருக்கிறது என்று முன்கூட்டி காண முடிந்தால் அதை சரி செய்து மீண்டும் அவரது வாழ்க்கைக்கு கொண்டு வருவதற்கு முடியும்.
குழந்தைகள் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் பெண்கள் சம்பந்தமான நோய்களுக்கும் பரிசோதித்து மருந்துகள் வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டிலிருந்துள்ள காங்கிரஸ் தலைவரான ஜெயராம், டாக்டர் வில்சன், முன்னாள் எம்எல்ஏ ஏ கே மணி, டி குமார் உட்பட ஏராளமானவர்கள் துவக்க நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.